இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குவோர் தி சென்னை மொபைல்ஸ்.
குடியிலிருந்து விடுபட சென்னை ஜீவன் கேர்.
தொடர்புக்கு 9025912345, 9445956789.
Hi, hello, வணக்கம் and welcome to Kalakkal Cinema viewers. இன்னைக்கு இப்போ நம்ம சினிமா நியூஸ் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே பெண்கள் அப்படின்னு எடுத்துட்டு 23, 24 இல்லை 25க்குள்ள என்னப்பா இன்னும் கல்யாணம் பண்ணிக்கல, என்னம்மா கல்யாணம் பண்ணாமல் இருக்க அப்படின்னு சொல்லி நம்ம சுற்று வட்டாரத்தில் எல்லாரும் கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. அதே வந்து ஆண்கள் அப்படின்னு எடுத்தால் ஒரு 28லேருந்து 30க்குள்ள கண்டிப்பாக கல்யாணம் பண்ணி செட்டில் ஆகணும்னு சொல்லிட்டு ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ்ன்னு சொல்லிட்டு எல்லாரும் துணத்துவாங்க. பட் இன்னும் சினிமா இண்டஸ்ட்ரிக்குள்ளே வந்துட்டு சினிமாவில் மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணி கல்யாணம் ஆகாமல் 35+ ஆயிட்டும் இருக்கிற ஹீரோ ஹீரோயின்ஸ் நிறையா பேர் இருக்காங்க. ஸோ யாரெல்லாம் அப்படி இருக்காங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாமா? ஸோ முதல்ல வந்து நம்ம vishal இருக்காரு. ஸோ 41 இயர்ஸ் vishal உக்கு. நெக்ஸ்ட் அடுத்தபடியாக arya 38 years, Kausalya 38 years, Sushmita Sen அதாங்க உலக அழகின்னு சொல்லுவாங்கல்ல, அவங்க வந்து 43 years, Tabu 47 years, Tanisha Mukherjee வந்து 40 years, Vinay Rai 39 years, Divya Dutta 41 years, Asha Parekh 76 years. ஒரு பயங்கரமான ஹீரோயின் அந்த காலத்தில் அவங்க இன்னும் கல்யாணம் பண்ணிக்கல. நெக்ஸ்ட் வந்து Randeep Sheeta 42 years, Sanjeet Khan 48 years, Salman Khan 52 years, Karan Johar 46 years, Manish Malhotra 52 years, Sanjay Leela Bhansali 54 years, Ekta Kapoor 43 years, Tushar Kapoor 42 years, Anisha Patel 42 years, Rahul Khanna 46 years, Akshay Khanna 43 years, Uday Chopra 45 years, Simbu 35 years, Trisha 35 years, Nayanthara and Sada 34 years. இவ்வளோ பேர் வந்து கல்யாணம் பண்ணிக்காம இருக்காங்க. எல்லாருமே வந்து 35+, பட் பார்க்க அப்படியே இருக்காங்க. இப்போவும் ஸ்வீட் 16 மாதிரி தான் இருக்காங்க. அண்ட் ஆப்வியஸ்லி எஸ், இவ்வளோ பேருக்கு அப்ளிகேஷன்லாம் இருக்குது. ஏதாவது வந்து பெண்கள்லாம் வந்து நம்ம சல்மான் கான்லாம் இருக்காங்க, சிம்புலாம் இருக்காங்க. என்ன பண்ணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸில் உங்க எல்லாமே தெரிவிச்சிருக்கேன். நிறைய ஹீரோயின்ஸ் எல்லாம் இருக்காங்க. ஸோ இது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? ஸோ கல்யாணம் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னு நினைக்கிறீங்களா, இல்லை ஒர்க் தான் முக்கியம் அப்படின்னு நினைக்கிறீங்களா அப்படிங்கிறது மறக்காம கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சிருங்க. இந்த நியூஸ் உங்களுக்கு பிடிச்சா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. kalakkal cinema சொல்ல பெல்ல டான்னு தட்டிடுங்க. Until then, Tata bye, take care from Swathi Krishnan.